அடிமேல் அடியடிச்சா அம்மையை நகரும் என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
கொடுக்கறத கொடுத்தா கூடி கூட நிரண்டிட்டு தண்ணிக்கு போவாளாம்.
ஆமா.
அது போல அடிக்க குப்பாயி வாத்துட்டு அடிக்கோ வேண்டாம் வைக்கோ வேண்டாம், ஐயோ பேராண்டி அடி போருக்கோ குறுக்கிறம்னு சொல்லிட்டு குறுக்க திரும்பிட்டீங்களே.
அடடா தம்பிகளா
உங்களது ஆண் போன பக்கமெல்லாம் அரசத்து போகட்டு, பெண் போன பக்கமெல்லாம் பூடையத்து போகட்டு, ஆடு கிடந்த பக்கம் முடியில்லாம போட்டு மண்ணை வாரி துத்திட்டு குப்பாயி வீடு போனாள்.
ஆமா. போகட்டு. ஆமா. ஆஹா. சரி.
அப்பவே பங்கும் பங்காளி மக்கள் பார்த்தாங்க.
ஆஹா.
ஓ அண்ணா,
ஏப்பா
வடநாட்டிலே ஆண் வாரிசு என்பது கிடையாது, இருக்கிற ஒரே பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது.
இல்லை. ஆமா.
அது என்ன இன்னைக்கோ நாளைக்குன்னு சொல்லிட்டு போறா குப்பாயி. இருந்தாலும் பிள்ளைன்னு சொன்னா சிறுசு பெருசாக தென்னை மரம் ஒரு நாளைக்கு தோப்பாகும்பாங்க.
ஆமா, உண்மைதான்.
ஆமா.
பருவத்துக்கு பன்னிக்குட்டியும் கூட பத்து பணமாகும்பார்கள்.
ஆகு.
ஆமா.
இன்னைக்கு சின்ன பிள்ளையா இருக்குது,
ஆ
சரி.
நாளைக்கே பெருசாகிட்டா
ஆமா.
ஆமா
அந்த பிள்ளைய கல்யாணம் வைப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
கல்யாணம் மூச்சு. ஏன்னா மாமனாருடைய வீட்டில் சொத்து சுகத்துக்கெல்லாம் அனுபவிக்க ஆள் இல்லைன்னு வீட்டு மாப்பிள்ளைய வச்சுட்டாங்கன்னா இந்த சொத்து அத்தனை வடநாட்டு சொத்து சுகங்களை எல்லாம் மாமச்சனமாக உட்காந்துக்குவேன்.
சரி. மாமச்சனுக்கு தான். ஆமா.
இல்லை, நீங்க அப்படித்தான் விட்டுருவீங்களா?
நம்மளோட பங்கு எடுக்கும்.
பங்காளியவே பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க. மாமச்சனை கொண்டாந்து கிட்ட வச்சிருவீங்களா?
அதனாலே ஆள் ஒன்று தடி ஒன்று எடுங்க.
சரி.
பன்னெண்டு பேருக்கு நம்ம இருக்கிறோம்.
ம்.
குடையானுக்கு ஆயிரம் விளக்காடு எக்கிற வெள்ள சேனைகள்.
சரி.
நம்ம பன்னெண்டு வீட்டு ஐயும் கொடுத்துக்கும் ஆயிரம் விளக்காடு எக்கிற வெள்ள சேனைகள்.
ஆமா.
அதனாலே பன்னெண்டு பேருக்கு பன்னெண்டு பாகமாகவும் இந்த பிள்ளை இருப்பதனால் ஒரு பாகம் பதிமூணா காடுகளையெல்லாம் பங்கியோட சொல்லலாம்.
சரி. பங்கி கூட சொல்லலாம்.
காடுகளை பங்கி கொடுக்கட்டு, இல்லைன்னா குழந்தை கொடுக்கணும் வாங்கிட்டு வரலாம்.
கொடுக்கட்டு. ஆமா.
அதுவும் கொடுக்குறேன்னு சொன்னா அடி மேல அடி வச்சோம்னு வை, ஒரு டைம் முடிக்கிடலாம்.
ம்.
ஆ
அருமையான யோசனைனா பெரிய பணக்கு
பெரிய பணக்கு நாலு அப்பு, பெரியாத்தாளுக்கு ரெண்டு அப்பு, சேர்த்து ஆறு அப்பு.
ஆறப்பு
ஒரே அரைச்சல பல்லு விழுந்துரும்.
பெரிய பணக்கு பெரியாத்தாளுக்கும்.
அப்படி இன்னும் பங்காளி உடையான இந்த அவனை அடிச்சு முடுக்கலாம் என்று.
ஆமாம் என்று
சரி தம்பி, நான் போய் வீட்டில் சொல்லிட்டு வரேன், நீ போய் சொல்லிட்டு வா.
என்ன? சரி. ஏ நான் போய் சொல்லிட்டு வாதுறேன்.
அதான் அதான் கொடப்பா குழச்சி கோபுரத்தை அழிச்சு மறுக்கா குழச்சி மதுரையே அழிச்சாங்களாம்.
அடி கனகே,
இங்கே இங்கே பக்கத்தோட்டுக்கு போயிடாதீங்க.
அடி கனகே,
என்னாச்சு? பீச்சிட்டு வந்தாச்சா?
என்ன பாலா?
வெடியால் நேரமாக போனீங்களா? அஞ்சு மணிக்கு பீச்சினீங்களா?
பால் கொண்டாந்து கொடுத்தாச்சல்ல.
ஆமாம் ஆமாம்.
சரி, நாங்கள் என்ன இங்கே வடநாடு போயிட்டு வரலாம்னு இருக்கிறோம்.
ஆ எதுக்கு?
எங்க பெரியப்பன் பெரியாத்தாளுக்கு இத்தனை வயசான காலத்துல கூட யாருக்கு இந்த ஆமரைக்கு ஒரு புள்ள பிறந்திருக்குதாமா.
ஆமாம், பார்க்க போகணும்.
அது பார்க்க போயிருந்து அழுகுதுப்பா நம்மளுக்கு.
ஏ
நம்மளது குழந்தைங்க பாரு, ஊழகலவாம ஊழகலவாம வீடு நிறைஞ்ச குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்கிறது.
ஏ தோட்டங்காட்டு நுழைஞ்சிருந்தா எத்தனை பிறக்குமா?
இல்லை இங்கேயே படுத்துக்கிட்டு இருக்கிறது. போலகாலம் போலகாலம் எட்டு கட்டு கொள்ள சந்தையாளிக்கு ரெண்டு இப்படி போறதுக்கு நமக்கு என்ன
இங்க பாரு, நாங்க போய் காடுகரையெல்லாம் பன்னெண்டு பேரும் பங்கிட்டு வரலான்னு போறோம்.
ஆறு கிட்ட.
எங்க பெரிய பங்காட்ட பிள்ளைங்க வச்சுட்டு என்ன பண்றாங்க பசங்களா இருக்குது.
சரி சரி சரி, அதுக்கா? ஆஹா ஆ அப்புறம்
கண்டது கண்ட மாதிரி கொண்ட கொண்டாடி சொல்லப்படாதும்பாங்க.
நான் சொன்னேன் எங்கே சொல்லுவேன்? தண்ணி கிணத்தாடி கருப்பாக்கிட்ட மட்டும் ஒருத்திக்கிட்டே மட்டும் சொல்லுவேன். அவன் எனக்கு அவளுக்கு பிறன்ட்டு கருப்பாத்தாளுக்கு அவளுக்கு எனக்குமே அவகிட்ட மட்டும் சொல்லுவேன்.
எங்க ஒரே போற பத்த வச்சிருவாவா.
ஆனால் அவ சொல்லிடுவேன் எங்கே வேணாலும்.
ஆனா நீ அவங்க நீ சொல்லிடுவேன்.
ஆமாம், அதுக்கெல்லாம் என்ன நாய சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
நாங்க போயிட்டு வரோம் வீட்டுல எனக்கு பாத்துங்க.
குழந்தைக்கு ஒன்று ஓட்டு வாரங்கிறீங்க.
ஏய், கொடுத்தா காடுகரை கொடுக்கட்டும், இல்லைன்னா அடிச்சு முடுக்கிட்டு வந்துருவா.
ஆ ஆஹா, நம்மளுக்கு அந்த சொத்து சுகமல்ல.
அட நம்மளுக்கெல்லாம் நீ எல்லாம் அத்தரி போகட்டு.
ஆமா.
எவ்வளோ தங்கத்தில் தாரி தொங்கு தாங்க போட்டுடலாம்.
ஆ
அப்புறம் என்னென்ன வேணும்?
நீங்க மின்னுக்கு போன காரியமெல்லாம் இந்த தினம் வரைக்கும் என்ன மிச்சமாக இருக்குது? ஒன்றும் உருப்படி இல்லை.
டேய்,
ஆ
நான் முன்ன போய் எத்தனை காரியத்தை நிறைவை சரி பண்ணி தந்திருக்கிறா.
ஒன்றும் ஏடா வெறுங்க வெறுங்க அம்மளம் போட்டுக்கிட்டு இருக்குதுல்ல.
நம்ம வீட்டில் எத்தனை குழந்தை இருக்குது?
அது கிடக்குது நிறைய, அதுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை.
ஆ போலாம்னு பங்கும் பங்காளிகள் தயாராக இருக்கிறார்கள்.
ஆ
ஆமாம்.
இந்த பிரகாரம் இருக்க அந்த பொன்னர் சங்கர் பொருளாதார வீரர்களை ஆட்டுப்பால் வாத்தாரி வந்து போய்விடுவார், ஆட்டுப்பால் வாத்தாமதி வந்து போயிடுவார் என்று காட்டிலே பொறிப்பாரும் கடைப்பாரும் வார்த்து அந்த பொன்னர் நஞ்சங்கரன் ஏதாகி பொல்லாதோ
வீரர்கள் ஆமாம் வார்த்து வீரர்கள
செல்லாண்டி தாயின் தான் நிலவர சுரங்கத்தில்தானே அந்த பாசரை உருவாக்கி என்ன மதம் வளர்த்துற அந்த இளங்கொடியா
அரடா ம் அங்க செல்லாண்டீஸ்வரியே
மக்கமாரி இருவருக்கு பாரோடைய சோறாமர்தோ மக்களுக்கு பக்குவம்மா ஊட்டி விட்டா
ஆமா கண்ணப்பாலோட சோறாமிர்தோ குழந்தைகளுக்கு பக்குவம்மா ஊட்டிட்டா
மக்களுக்கு நெய்யோடைய சோறாமர்தோ செல்லான் நிச்சயம்மா ஊட்டி விட்டாள்.
நெய்யோட சோறாமிர்தோ செல்லாண்டி நிச்சயம்மா ஊட்டிட்ட.
மக்கமாரி இருவருக்கு பாலோட சோறு அமர்தோ பக்குவம்மா
ஊட்டி விட்டு.
அண்ணமார் இருவர் என்று சொன்னால் மனிதனாக பிறந்தால் ஆயகளை அறுபத்தி நாலு இருக்கிறது.
ஆமாம். ஆஹா.
ஆயகலை அறுபத்தி நாலு இருந்துட்ட போதிலும் தேர்ச்சி பெற்ற கலை மூன்று கலை, நாடகக்கலை, நாட்டியக்கலை, ஓவியக்கலை என்பார்கள்.
போதிலும் ஆஹா. சரி.
அதனாலே இந்த மக்கமார்களுக்கு தாய்மொழி வார்த்தைகளை பழக வேண்டும்.
ஆமாம். ஆஹா.
செந்தமிழ், தூயத்தமிழ், பழந்தமிழ் என்ற வார்த்தையை பழக வேண்டும் அப்படின்னு எம்பெருமாள் மாயவன் சங்கரமலை பட்டியிலே உள்ளது சங்கீஸ்வரர் மலை, சவுந்தரநாயகி அம்மனுடைய ஆலயம்.
பழக வேண்டும். ஆம். ஆமாம். ஆலயம்.
இன்னைக்கு வீரமலை போனவங்களுக்கு தெரியும் சங்கரமலை என்று அழைக்கப்படுகிறது.
ஆமாம்.
அந்த சங்கரமலையிலே பாசறை உருவாக்கி எம்பெருமாள் மாயவர் அந்த பொன்னரஞ்சங்கர் உட்கார வச்சு அம்மான்னு அந்த
மாயவர் ஆமா தாயே தாயே
அறிவொளி சொல்லி தந்தார், சொல்லி தந்தார்.
மகனே மகனே அம்மா தாயே தாயே
மக்களுக்கு
அறிவொலிகள் சொல்லி தந்தார் சொல்லி தந்தார்.
அங்க ஆனாவண்ணா கண்ணு அவண்ணா
ஆவலா அடடடடா
அழகுடானே சொல்லி தந்தார், சொல்லி தந்தார். ஆவண்ணா மக்களுக்கு
அறிவொலிகள் சொல்லி தந்தார் சொல்லி தந்தார்
அம்மா அண்ணந்தாயன்னு அறிவொழியோ
சொல்லி தந்து.
ஆனா அவண்ணா ஈனா எண்ணா ஊனா ஊவண்ணா என்று தமிழ் என்ற வார்த்தைகளைத்தானே வழங்க வேண்டும் என்று அந்த பொன்னர் சங்கரைக்கு இருவருக்கு சொல்லிக் கொடுக்க ஒரு பாகம் சொன்னார் அந்த அண்ணமார் சாமிகள்.
ஆம். சரி. ஆமா. அடடா.
பொன்னருக்கு பத்து யானை பலன் இருக்கிறது, சங்கருக்கு எட்டு யானை பலன் இருக்கிறது.
ஆமாம். இருக்கிறது.
பரமனுடைய அருள் பெற்று பிறந்தவர்கள் பாண்டவர் உயிராக அவதாரம் எடுத்தவர்கள்.
உண்மைதான்.
அண்ணமார்கள் அப்படி பழகிற போது பூ பந்துகளை கொடுத்து மக்களே சற்று பந்துகளை எடுத்து விளையாட வேண்டும் அப்படின்னு சொல்கிற போது எம்பெருமாள் மாயவன் ஒரு சட்டமுள்ள வாத்தியாராக இருந்து
அடடா. ஆமாம். ஆகட்டும். அடடா. இருந்து
பொன்னர் சங்கர் இருவருக்கு ஒரு பந்து எடுத்து எடுத்து விளையாட்டு அண்ணா விளையாட்டு
அடடா. ஒரு விளையாட்டு விளையாட்டு
அண்ணாருங்க பண்ணாங்க பண்ணாங்கு தவிழியம் கண்ண தவிழியம்
அடடா வந்தெடுத்தே
நர்சங்கர் விளையாட்டு அம்மா விளையாட்டு
சவரியா சவரியா
நாரிகள் செல்லெடுத்து செல்லூருக்கு விளையாட்டு அம்மா விளையாட்டு
ஒரு விளையாட்டு விளையாட்டு.
நர்சங்கர் தில்லை மூகோ
ஆமா
தில்லை தமிழி தமிழி
செல்லூருட்டியே செல்லூருட்டி விளையாட்டா விளையாட்டு
விளையாட்டு அம்மா விளையாட்டு.
பிள்ளை மூகோ பிள்ளை மூகோ சவரியா சவரியா.
அங்க பந்து விளையாட்டு வந்தாங்க.
காவிடியிலே.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.